அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய பெரியோர்களை, சுத்த சன்மார்க்க அன்பர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு அவர்கள் கொடுத்ததுதான் மரணமிலா பெருவாழ்வு, அந்த சாகா கல்வி இவை பற்றி உரைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இந்த சாகா க கல்வி என்பது மரணமிலா பெருவாழ்வை கொடுப்பதுதான் சாகா கல்வி. சாகா கல்வி என்று அகவலிலே ரெண்டு இடத்துல அதை பற்றி தெளிவாக சொல்கிறாங்க. அதாவது அகவல் சாகா கல்வியின் தரமலாம் கற்பித்து ஏகாக்கர பொருள் ஈந்த சற்குருவே என்று ஒரு இடத்துல கொடுக்குறாங்க. அது வந்து ஆயிரத்தி அறுபத்தி ஆறாவது வரியில் இருக்குது. அதுலேருந்து ஐநூறு வரி தள்ளி இதே அப்படியே வருது. சாகா கல்வியின் தரமலாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மென்மேலும் என்று ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறில் வருது. ஆக இந்த இரண்டு இடங்களிலேயும் இந்த சாகா கல்வி என்பதை பற்றி அகவலிலே குறிப்பிடப்படுகிறது. முதல்ல அதில் ஆயிரத்தி அறுபத்தி ஆறில் வரும் பொழுது சாகா கல்வியின் தரமலாம் கற்பித்து என்று வருது. ஆக சாகா கல்விக்கு தரம் இருக்கிறது என்று இதில் புரிகிறது அல்லவா? சாகா கல்வியினுடைய தரநிலை பல படிநிலை இருக்கின்றது. அந்த படிகளை எல்லாம் முதலிலே உணர வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். இது ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பே இந்த ரெண்டு வரியையும் போட்டு ஒரு துண்டறிக்கை நான் வெளியிட்டிருந்தேன். அந்த தரம் என்னென்ன அப்படின்னு ஒரு பத்து தரம் அந்த துண்டறிக்கையோடு இதில் இருக்குது. அதை நான் அந்த துண்டறிக்கையை பத்தாண்டு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நான் வெளியிட்டிருந்தேன். அந்த என்னென்ன தரம் என்ற அந்த தரநிலைகளை வெளியிட்டதை உங்களுக்கு இதில் இப்போ படித்து காட்டுறேன் நான். அதாவது கொலை போலை தவிர்த்தல், சாதி வேறுபாடுகளின் சார்பு சார்பை விடுத்தல், உயிர்கள் எல்லாம் ஒன்றென அறிதல், தன்னுயிர் போல மண்ணுயிரை காத்தல், எண்ணுதல், அதன் வழி நிற்றல், அதான் இந்த ஜீவகாருண்யம். அப்புறம் சடங்கு சம்பிரதாயங்களின் உண்மையை உணர்ந்து அதிலிருந்து விடுபடுதல், அதை ஐந்தாவது தரமாக போட்டிருக்கிறேன். ஆறு வந்து உண்மையை அறிந்து ஆய்ந்து அறிந்து அதன் வழி ஒழுகுதல். அந்த சுத்த சன்மார்க்க மெய்ப்பொருள் உண்மையை ஆய்ந்து அறிந்து அதன் வழி ஒழுகுதல். இரவும் பகலும் கண்படாது இயற்றுதல் என்றதுக்கு கீழே கொடுத்துருக்கேன். அப்புறம் ஏழாவது தரம் வந்து உடல் உயிர் ஆவியை இறைவனிடம் ஒப்படைத்தல். ஏழு. எட்டு ஆணவம் அழிந்து நிற்றல். ஒன்பது அருளமுதம் உண்ணுதல், ஆகாரம் அற்றல். இப்படியெல்லாம் வரும் பொழுது அந்த உணவு வேண்டியதில்லை உடம்புக்குங்கிற நிலை வந்துடும். அதற்கு வந்து அந்த ஒளி கிடைத்து விடும். இந்த தரங்களிலே இருந்தெல்லாம் கற்று தேரும் பொழுது நமக்கு அந்த எண்டகு சிற்றம்பலத்தை எந்த அருள் பெறுமின் அப்படின்னு சொல்கிறாங்களா ஐயா, அந்த எண்டகு சிற்றம்பலத்திலே எந்த அருளாகிய அந்த அருளொளி வந்து ஆன்ம பீடத்திலே விளங்கும் பொழுது உணர்வு உணவு தேவையில்லை, உணவு வாங்காது வாங்காது. அதனால தான் உணவு அற்றுவிடும் என்று அதில் எழுதியிருக்கேன். உடல் அந்த அருளமுதம் உண்ணுதல், உணவு அற்று விடுதல் என்று எழுதுகிறேன். அந்த உணவு அருளமுதத்தினாலே ஆகாரம் அற்றல், தேடாதிருத்தல். அடுத்தது பத்து பூரண நிலை அடைதல், அதான் மரணமிலா பெறுவார். இது பத்து தரமும் இது ஒரு யூகத்திலே நான் அமைத்தது தான் இந்த பத்து தரம். அதனால் இந்த சாகா கல்வி, அந்த சாகா கல்வியினுடைய தரங்கள் என்னென்னங்கிறத பார்த்தோம். இதற்கு மேல் அடுத்த பதிவிலே அதை தொடருவோம். நன்றி, வணக்கம்.